யோவான் நச்சேதி அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்று வரை அக்காலத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள் இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரியாதவர்களா அப்படி இருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து கூறியது உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம் என்னை அனுப்பிய தந்தை எவரும் என்னிடம் என்னிடம் வர இயலாது நானும் நாளில் செய்வேன் தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர் கடவுள்தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்னை நம்புவோர் நிலை கொண்டுள்ளனர் வாழ்வு தரும் உணவு நானே உங்கள் முன்னோர் பாலைநிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர் உண்பவரை இரவாமல் இருக்க செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே இன்னகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் எனது சதையை உணவாக கொடுக்கிறேன் அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி